கூப்பிட்டு இறக்கல பண்ணுவாங்களா?
Hello friends, JM Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 HP motor ஒரு 500 600 அடி எடுக்கலாம், 500 அடி எடுக்கலாம். நார்மலாக 600 அடி வேலை செய்யும் இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா போரில் அடிக்க கிணத்துல விட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், பக்கத்தில் கள்ளக்குறிச்சிலேருந்து ஒரு 10 kilometre. Water cooling motor போட்டு போட்டு.
இந்த பக்கம்
ஓகே விஜய் சரி, உங்கள் பேர்?
ஒயர் எடுத்து விடு மாமா.
என்னோடய பேர் ராஜுண்ணா.
ராஜா. இறக்கிடலாமா? டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
இருக்கலாம்.
ஓகே ஜி, 1 இன்ச்சு தான் போட்டுனுக்கிறேன்.
பைப்பு நீ எடுத்து விடு, நான் இங்கே கவர் பிடிக்கிறேன்.
1.5 இன்ச்சுக்கு ஒன்று ஒன்று ஒன்றா மாற்றினுக்குது. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக தான் வரும்.
நல்லா பைப்பு மோட்டர் அப்படியே
எங்கள் ஊர் பேர் சொல்லணும்னா
சொல்லுங்க ஜி, உங்கள் ஊர் பேர்?
வணக்கங்கண்ணா. எங்கள் ஊர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் வட்டம். இங்கே கள்ளக்குறிச்சி பக்கத்தில் விருகாவூர் கிராமம் இது.
இருக்கா? சரி சரி.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் போட்டு ஒரு வருஷம் ஆகுது. எனக்காக நம்ம கிணறு ஆல்ரெடி கிணறுல கரண்ட் இருக்குது, இருந்தாலும் இதுக்கு நம்ம கரண்ட் தரல போருக்கு தனியாக. நாங்கள் எங்கேயும் பார்த்தேன், இவங்க சேனல் யூடியூப்பில் பார்த்தேன், கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து போட்டுக்கிட்டேன். நான் ஆர்டர் பண்ணேன், தெரியாதவங்கள்ட்ட எப்படி நம்ம அட்வான்ஸு கொடுத்து நம்ம போடுறது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நமக்கு பிரச்சனை இல்லாமல் நான் போட்டேன். ஒரு அட்வான்ஸ் போட்டு ஒரு 10 நாள், என்னோட 10 நாள் தான் ஆகுது. கரெக்டாக வந்து கொடுத்துட்டாங்க. தண்ணி எடுத்து பார்ப்போம் எப்படின்னு பார்த்துக்கலாம்.
எடுத்து பார்க்கலாமா? எடுத்து பார்த்துட்டு அப்புறம் பேசலாம்.
ஆமாம்,
3 HP போட்டுங்க. பேனல் 6 பேனல் போட்டுங்க. பேனல் போட்டாச்சு. 500 அடி. ஓகே விஜய், தண்ணி ஓடுதுங்களா?
இப்போ இதில் வந்து அப்படியே ஆன் பண்ணுறது சேவா
அப்படியே வாங்க சொல்கிறேன். கீழே இருக்கிறத சுவிட்சை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த அட்டி இழுத்து விட்ருங்க. அப்படி இழுத்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா இது தானே மெதுவாக கொஞ்சம் இறங்கி இதாகும். அது லாஸ்ட்டாக அதை ஆஃப் பண்ணிடணும்.
நம்ம நைட்டில்
நைட்டில் பகலில் மட்டும் இதை மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ ஆஃப் ஆகிடுச்சுண்ணா அது.
மெதுவாக ஆஃப் ஆகிடுச்சா? ஆஃப் ஆகிடுச்சு.
ஆனால் இது ஆன்லேயே தான் இருக்குமா? இது
அது ஆன்லேயே இருக்கும். அது ஆஃப் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஆஃப் ஆயிரும்.
சென்சர் இப்போ இந்த எல்இடியில் வந்து இது ஆஃப் பண்ணால் தான் ஆஃப் ஆகும்.
ஆமாம் ஆமாம், எல்இடி ஆஃப் தான். இப்போ அழுத்தி விட்டிங்கன்னா அப்படியே ஆஃப் ஆன் ஆயிரும்.
இல்லை வீட்டில் மோட்டர் போட முடியும்?
இருட்டில் எப்படி ஓடும்?
கரண்ட்டில் ஓடும், கனெக்ஷன் கொடுத்து போடலாம்.
நைட்டில் ஒரு சமயம் போடுறோம். லைட் வந்து
திருப்பி வச்சு சிங்கிள் பேஸில் போட்டுக்கலாம். வேறு அந்த ரெண்டு ஒயர் இருக்குது இல்லை, இந்த ரெண்டு ஒயரு, இந்த ஒயர் இருக்குது இல்லை, இதில் சிங்கிள் பேஸில் போட்டுக்கலாம்.
ம்,
ஏண்டா ராஜா, இது ஒரு சப்போஸ் ஒரு லைட்டு போடுறது தானே?
இங்கேயும் லைட்டு போடுற?
ம்,
லைட் அங்கே இருக்கும்.
இருக்குதா?
மோட்ரு போடுறது அப்படியே.
இதான் இங்கே சுவிட்ச் இருக்க.
அந்த கொட்டாய்க்கு.
ஆ, கொட்டாய் வரும்.